தமிழ்மொழி கற்பித்தல் வளநூலில் ஆசிரியர் பட்டய பயிற்சி இரண்டாம் ஆண்டில் இருக்கக்கூடிய பறவைகளின் விலங்குகளின் ஒலி மரபு சொற்களை வந்து நம்ம படுத்தலாம். பறவைகளை பொறுத்த வரைக்கும் ஆந்தை அலறும், ஆந்தை அலறும், காகம் கரையும், காகம் கரையும், கிளி பேசும் கொஞ்சும், கிளி பேசும் கொஞ்சும், குயில் கூவும் பாடும், குயில் கூவும் பாடும், கூகை குளறும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும், மயில் அகவும், மயில் அகவும், வண்டு முரளும், வண்டு முரளும். விலங்குகளை பொறுத்த வரைக்கும் எருது எக்காளமிடும், எருது எக்காளமிடும், கழுதை கத்தும், கழுதை கத்தும், குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், நாய் குரைக்கும், பாம்பு சீறும், பாம்பு சீறும், புலி உருமும், புலி உருமும், யானை பிளிரும், யானை பிளிரும். செயல் வினை மரபு சொற்கள் வந்து உணவு உண்டான், உணவு உண்டான், பால் பருகினான், பால் பருகினான், வண்ணம் தீட்டினான், வண்ணம் தீட்டினான், குடம் வனைந்தான், குடம் வனைந்தான், பாய் பின்னினான், பாய் பின்னினான், பின்னினார், பாய் பின்னினார், வயல் உழுதார், வயல் உழுதார், போர்வை போர்த்தினேன், போர்வை போர்த்தினேன், வேட்டி கட்டினேன், வேட்டி கட்டினேன், முறுக்கு தின்றான், முறுக்கு தின்றான், தேநீர் அருந்தினான், தேநீர் அருந்தினான், செய்யுள் இயற்றினார், செய்யுள் இயற்றினார், கூடை முடைந்தார், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார், சுவர் எழுப்பினார், குளம் தொட்டார், குளம் தொட்டார், மாத்திரை விழுங்கினேன், மாத்திரை விழுங்கினேன், தண்ணீர் குடித்தேன், தண்ணீர் குடித்தேன், ஓவியம் வரைந்தான், ஓவியம் வரைந்தான், பாடல் பாடினாள், பாடல் பாடினாள், கூரை வேய்ந்தார், கூரை வேய்ந்தார், ஆடை நெய்தார், ஆடை நெய்தார், கிணறு வெட்டினார், கிணறு வெட்டினார், ஆடை அணிந்தேன், ஆடை அணிந்தேன், மேகம் திரண்டது, மேகம், இது பொது மரபு, மேகம் திரண்டது, காற்று வீசியது, காற்று வீசியது, இடி இடித்தது, இடி இடித்தது, மழை பெய்தது, மழை பெய்தது, மின்னல் மின்னியது, மின்னல் மின்னியது, பனி கொட்டியது, பனி கொட்டியது. ஸோ மரபு தொடர்கள் பொறுத்த வரைக்கும் கரி பூசுதல் அப்படின்னு, அதாவது ஒரு சொற்கள் காணும்போது ஒரு பொருளாகும், தொடர் பொருளாக காணும்பொழுது மற்றொரு பொருளாகவும் தருவது தான் மரபு தொடர் அப்படின்னு சொல்கிறோம். சொற்களை காணும் பொழுது ஒரு பொருளாகவும், தொடரில் வரும்பொழுது வேற ஒரு பொருளாகவும் இருக்கும். கரி பூசுதல் அப்படிங்கிறதுல கரி பூசுதல் ரெண்டு சொற்களையும் தனித்தனியாக காணும் பொழுது அடுப்பு கரியை தான் அடுப்பு கறி பூசுதல் அப்படிங்கிற பொருளை வந்து கரி பூசுதல் அப்படின்னு சொல்கிறது. தொடர் பொருள் கரி பூசுதல்னு சொல்கிறோம். தொடர் பொருளாக காணும் பொழுது கரி பூசுதல்னு ஒரே வார்த்தையாக காணும் பொழுது அவமானப்படுத்துதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே மாதிரி தான் மூக்கறிந்தான் கை நீளம், மூக்கறிந்தான் கை நீளம், முதுகில் குத்தினான், முதுகில் குத்தினான், வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, நாக்கு நீளம், நாக்கு நீளம், தலை சிறந்த வள்ளல், தலை சிறந்த வள்ளல், வாய் நீளம், வாய் நீளம், கண்ணேறுபடுதல், கண்ணேறுபடுதல், ஆபத்தில் கொடு, ஆபத்தில் கொடு, இதெல்லாமே அதுதான். அடுத்தது வேர்ச்சொல்லிலிருந்து பல சொல் உருவாகிறத பொறுத்த வரைக்கும் கால் என்ற வேர்ச்சொல்லிருந்து தான் காற்று, காற்றாடி, காற்றாலை உருவாகுது. கால் லட்டு வரையில் காலில் இருந்து தான் காற்றாடி, காற்று, காற்றாலை உருவாகியிருக்கு. சூர் அப்படிங்கிற எழுத்துல இருந்து தான் சூரியன், சூரன், சூறாவளி, சுறாமீன் அப்படிங்கிற சொற்கள்லாம் பிறந்திருக்கு. சூர் அப்படிங்கிற எழுத்துல தான் சூரியன், சூரன், சூறாவளி, சுறாமீன் முதலிய சொற்கள்லாம் சூர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வினையடியிலிருந்து மற்ற வினையடிகள் எப்படின்னா கல் வந்து கற்றான், வினையடி வந்து கல், கற்றான்கிறது வினைமுற்று, கற்ற பின் அப்படிங்கிறது பெயரெச்சம், கற்று மகிழ் வினையெச்சம், கற்றல் தொழிற்பெயர்.
ஸோ இவ்வளோதான். அடுத்தது இணை சொற்கள் பொறுத்த வரைக்கும் செரியிணை, நேரிணை, எதிரிணை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மூன்று இருக்குது இல்லையா? செரியிணை பொறுத்த வரைக்கும் பச்சை பசேல், வெள்ளை வெள்ளேர், பச்சை பசேல், வெள்ளை வெள்ளேர், வெள்ளை வெள்ளேர், கண்ணங்கரேல், கண்ணங்கரேல், மஞ்ச மஞ்ச மஞ்சேல், மஞ்ச மசேல், சின்னஞ்சிறிய, சின்னஞ்சிறிய, பெண்ணம்பெரிய, பெண்ணம்பெரிய, பெத்த பெரிய, பெத்த பெரிய, அடுக்கடுக்காக, அடுக்கடுக்காக, பத்தி பத்தியாக, பத்தி பத்தியாக, செக்கச் செவ்வேல், செக்கச் செவ்வேல், வழி வழியாக, வழி வழியாக. நேரிணை பொறுத்த வரைக்கும் கண்ணும் கருத்தும், கண்ணும் கருத்தும், ஈடும் எடுப்பும், ஈடும் எடுப்பும், இட்டும் தொட்டும், இட்டும் தொட்டும், எட்டும் சட்டியும், எட்டும் சட்டியும், ஈடும் எடுப்பும், ஈடும் எடுப்பும், அடுத்து பிடித்து, அடுத்து பிடித்து, அடுப்பும் துடுப்பும், அடுப்பும் துடுப்பும், ஒப்பாரும் மிக்காரும், ஒப்பாரும் மிக்காரும், ஆளும் வேலும், ஆளும் வேலும், ஆடியும் ஓடியும், ஆடியும் ஓடியும், வாடி வதங்கி, வாடி வதங்கி. எதிரிணை சொற்கள் பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி, வெற்றி தோல்வி, இரவு பகல், இரவு பகல், அங்கும் இங்கும், அங்கும் இங்கும், நாளும் கோளும், நாளும் கோளும், அறமும் மரமும், அறமும் மரமும், அன்றும் இன்றும், அன்றும் இன்றும், இசையும் வசையும், இசையும் வசையும், இன்பமும் துன்பமும், இன்பமும் துன்பமும், இணக்கமும் பிணக்கமும், இணக்கமும் பிணக்கமும், காய்த்தலும் உவத்தலும், காய்த்தலும் உவத்தலும், ஒட்டியும் வெட்டியும், ஒட்டியும் வெட்டியும், விண்ணும் மண்ணும், விண்ணும் மண்ணும், உயர்வும் தாழ்வும், உயர்வும் தாழ்வும், ஏற்றமும் தாழ்வு, ஏற்றம் தாழ்வு, கீரியும் பாம்பும், கீரியும் பாம்பும்.